தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பத்தூர், தொகுதி வாணியம்பாடி, வாக்காளர்கள் 2,60,428 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் நல்லவர், ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிறவர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நேர்மையான முறையில் தேர்தல் நடைபெறும்படியாக, மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படுகிற ஒரு நல்ல ஆட்சி அமையும்படியாக அப்பா உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. தேவனுடைய பரிபூரண திட்டமும் சித்தமும் இந்த தேர்தல் மூலம் நிறைவேறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல ஆட்சியாளர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானமாய் உம்முடைய ஜனங்கள் ஜீவிக்க ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்துகிற ஆண்டவரே நல்ல ஆட்சியாளர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய், நல்ல அதிகாரிகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய், நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய், தெய்வ சித்தமே ஆண்டவரே எங்கள் பகுதியில் நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் நேர்த்தியாக பாதுகாக்கப்படட்டும், எல்லா முறைகேடுகள் தவிர்க்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, வாக்குப்பதிவு நாள் முதற்கொண்டு வாக்கு எண்ணிக்கை நாள் வரைக்கும் ஆண்டவரே இது ஒவ்வொன்றும் பாதுகாக்கப்படட்டும் அப்பா. எல்லா விதமான சட்டவிரோதமான உள்நுழைவுகள் தடை செய்யப்படட்டும். ஒவ்வொரு இயந்திரங்கள்லையும் ஆண்டவரே அப்பா ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான ஆண்டவரே சட்டத்திற்கு புறம்பாய் நடக்கிற நபர்கள் இயேசுவின் நாமத்திலே தூரமாக்கப்படுவார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த தொகுதியில் குடிநீர் மேம்படுத்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும் ஆண்டவரே. பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பகுதியில் திரளான ஆத்தும ரட்சிப்பு, ஆத்தும அறுவடை உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் ராஜா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா, நீர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும், பொறுப்பிடும், வழி நடத்தும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.